Karaikal இல் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு வரும் முப்பத்தி ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை மாலை ஆறு மணி முதல் Karaikal கடற்கரையில் super singer John Zero
உச்சி மலத்தே குத்தங்குறையேது நீ நந்தவனத்தேரு.
super singer Anu,
பார்வைக்கு நன்றி நம்மை
Vignesh,
பட்டிமன்றம் வைக்கலாம்.
Sushanthika
எனக்கேதையா ஒரு தூதுதான் போக.
பங்கு பெறும் காரை சுப்பையாவின் நியூட்டன் ஆர்கெஸ்ட்ரா இன்னிசை நிகழ்ச்சி நடைபெறும். தொடர்ந்து மாபெரும் வான வேடிக்கை நிகழ்ச்சி நடைபெறும். அனைவரும் இணைந்து புத்தாண்டை உற்சாகத்துடன் வரவேற்க அழைக்கிறார்கள் Karaikal மாவட்ட நிர்வாகம் மற்றும் சுற்றுலாத்துறை Karaikal. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.